தலை நிமிர விட மாட்டோம் என்று சொல்லியிருக்க வேண்டும், மாற்றி சொல்லிவிட்டார்கள். நான் சொல்லுகிறேன், ஸ்டாலின் படத்தை போட்டு தமிழ்நாட்டை தலை நிமிர விடுவதில்லை என்பதுதான் என்னுடைய வாழ்க்கை கொள்கை என்று ஸ்டாலின் படம் போட்டை போட்டு ஒரு விளம்பரப்படுத்த வேண்டும். அதுதான் உண்மை. செல்வ பெருந்தகை என்ன சொல்லுகிறார்? இதெல்லாம் இல்லாத இடைஞ்சலெல்லாம் பண்ணி கூட்டை கெடுப்பதற்கு முயல்கிறார்கள் என்று சொல்லுவார். ஏனென்றால் அவர் ஒரு paid servant to D M K government. திமுகவினுடைய சிறப்பு என்ன என்றால் கட்சிக்கும் பணம் கொடுப்பார்கள், தலைவருக்கும் பணம் கொடுப்பார்கள். மூச்சு விடுவதற்கு காங்கிரஸுக்கு என்ன வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால், vijay தலையை எடுத்த காரணத்தினால் அவரை காட்டி பயப்படுத்துவதற்கு இவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே தவிர ராகுல் வந்து ஸ்டாலினை விட மாட்டார். ஏனென்றால் இந்த நாற்பது எம்பிக்கள் என்பது vijay இதோடு உட்கார்ந்து தன்னந்தனியாக நின்று போராடி அதோடு அந்த கட்சி மரணம் வரும். எங்களுடைய இடங்களை மோடி குறைக்க பார்க்கிறார் குறைக்க பார்க்கிறார் என்று சொல்லி புத்தி இருந்தால் பேசுவாயா? அரசியல் சாசனம் குறைக்கிறது. அரசியல் சாசனத்தை அம்பேத்கர் எழுதினார். அரசியல் நிர்ணய சபை அதை விவாதித்து அதுக்கு வாக்களித்தது. அம்பேத்கர் எழுதினார் என்பதற்காக அது வாக்களிக்காது.
எந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாலும் விளம்பரம் செய்வதில் தான் திமுக முதல்ல இருக்கு.
அதில் தான் விளம்பரம் தான் செய்வார்கள், வேறு எதுவும் கிடையாது. என்னென்னமோ சொல்வார்கள், மக்களுடன் நான், மக்களுடன் நீ, அதுக்கு நீ, இதுக்கு நீ, அடிப்பது பூராவும் கொள்கை கொள்ளை. அப்புறம் இந்த பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் இவற்றை பராமரிப்பதில்லை.
தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மாவட்டம் தோறும் பிரச்சாரத்தெல்லாம் ஏற்படுத்துறாங்க.
தலை நிமிர விட மாட்டோம் என்று சொல்லியிருக்க வேண்டும், மாற்றி சொல்லிவிட்டார்கள். தமிழ்நாட்டை நான் சொல்லுகிறேன், ஸ்டாலின் படத்தை போட்டு தமிழ்நாட்டை தலை நிமிர விடுவதில்லை என்பதுதான் என்னுடைய வாழ்க்கை கொள்கை என்று ஸ்டாலின் படம் போட்டை போட்டு விளம்பரப்படுத்த வேண்டும். அதுதான் உண்மை. தலை குனிய விட மாட்டார்கள், தலை நிமிர விடவில்லை. அதுக்கு தானே இவ்வளவு பேசுகிறோம்.
இல்ல, எல்லாத்துலயுமே பெருமையா தான் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு தானே திமுக இன்னமும் கனவு கலந்துட்டு இருக்காங்க இல்லையா?
சொல்றாங்க, மக்களுக்கு தெரியும், தலை நிமிர முடியாது இந்த ஆட்சியிலே என்று தெரிகிற போது மாற்றி விடுங்க எல்லா வாக்குகளும். ஒரு தரம் கருணாநிதி ஒரு ஒரு ஆள் தான் வெற்றி பெற்றார். அவ்வளவு பெரிய தோல்வியை திமுக சந்தித்திருக்கிறது. அதே தோல்வியை ஸ்டாலினும் மகனும் சேர்ந்து தோற்கின்ற தோல்வி ஒன்றும் அதிசயமானதல்ல. நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிற கோட்டைகளிலும் கூட இந்த காரியங்கள் எல்லாம் நடைபெறும்.
இப்போ காங்கிரஸ் கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. ஆட்சியில பங்கு வேணும், அதிக தொகுதியெல்லாம் நாங்கள் போட்டின்னு ஆசை இருக்கு அப்படின்லாம் வந்துட்டு கருத்துலாம் வெளியில வர ஆரம்பிக்குது.
இல்லை, ஒன்று ரெண்டு பேர் பேசுகிறார்கள், அழகிரி போன்றவர்கள் பேசுகிறார்கள், இன்னொரு எம்எல்ஏ பேசுகிறார். இது ஒரு நல்ல பேச்சு தான், காலத்தின் தேவைதான். ஆனால் செல்வ பெருந்தகை என்ன சொல்லுகிறார்? இதெல்லாம் இல்லாத இடைஞ்சலெல்லாம் பண்ணி கூட்டை கெடுப்பதற்கு முயல்கிறார்கள் என்று சொல்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு paid servant to D M K government. திமுகவினுடைய சிறப்பு என்ன என்றால் கட்சிக்கும் பணம் கொடுப்பார்கள், தலைவருக்கும் பணம் கொடுப்பார்கள், அப்புறம் எய்த்து பேசுகின்றவனுக்கும் கொடுப்பார்கள். அது வேறு, அவன் வாங்குகிறானா இல்லையா. ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஆட்சியை விட்டு இறங்கி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்றைக்கு வரையிலும் ஒரு மாற்று கட்சியாக எப்பொழுதாவது முயன்றாயா? மூப்பனார் காலத்தில் ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது, அவ்வளவுதான், வெற்றி பெறவில்லை.
ஆனால் நீங்கள் வந்து என்றைக்கும் காலை நக்கி கொண்டு பத்து எம்பி ஒரு இருபத்தஞ்சு எம்எல்ஏ, நீ ஒரு காலத்தில் கருணாநிதி ஆட்சியில் இருப்பதற்கே உங்களுடைய துணை தேவையாக இருந்தது. அவர் மெஜாரிட்டியாக இல்லை, மைனாரிட்டியாக இருந்தார். அப்பொழுது காங்கிரசினுடைய துணையை வைத்துத்தான் அவர் நாடாண்டார். அதுக்கு பிறகு அறுபத்தைந்து இடங்கள் கேட்டீர்கள், பிறகு நாற்பது நாற்பத்தி ரெண்டு இடங்களுக்கு வந்தீர்கள். சென்ற தேர்தலில் இருபத்தைந்து இடமாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது இருபத்தைந்து பதினைந்தாக ஆகிவிடுமோ என்று அஞ்சி கொஞ்சம் பேர் இந்த கூச்சலை கிளப்பியிருக்கிறார்கள். இந்த சிதம்பரம் மாதிரியான மனிதர்களை வைத்துக்கொண்டு சிதம்பரம் எம்பி ஆக வேண்டும், அவர் மகன் எம்பி ஆக வேண்டும், வேறு எங்காவது வெற்றி பெற்று மத்திய அரசாங்கம் வைத்தால் அதில் போய் மந்திரியாகி கொள்ள வேண்டும் என்பதை தவிர இவர்களுக்கு கொள்கை கிடையாது. இந்த திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி காங்கிரஸ் கொடுத்ததே இந்த சிதம்பரம் தலை தூக்கிய காலத்தில் தான். அதுக்கு முன்னால் அடிமை சாசனம் எழுதி கொடுப்பதில்லை. இந்த இந்த மாதிரி மனிதர்கள் தான் இவர்கள். பத்து பேர் இந்த எம்பி சீட் வாங்குகிறார்கள், இவர்களெல்லாம் அடிமை முறிவு எழுதி கொடுத்தவர்கள். அதனுடைய விளைவாக இந்த கட்சியை வளர்ப்பதற்கு அவர்கள் முயல்வதில்லை. நடக்காத கால் மரமரத்து போய்விடுவதைப் போல இயங்காத கட்சி உயிரிழந்து விடும். இவர்கள் பாதி இடங்கள் கேட்ட காலத்திலிருந்து இருபத்தைந்து இடங்களாக வந்திருக்கிறார்கள் என்றால், அறுபத்தைந்து ஆகி நாற்பத்தி ரெண்டு ஆகி இருபத்தைந்துக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது இன்னும் பதினைந்துக்கு போகும், எட்டுக்கு போகும், நாலுக்கு போகும். பிறகு நெஞ்சத்தில் வைத்துக் கொள்கிறோம், இதயத்தில் வைத்துக் கொள்கிறோம் என்று மூடி விடுவார்கள் கதையை. இந்த சமயத்தில் ஒரு சின்ன மூச்சு விடுவதற்கு காங்கிரஸுக்கு என்ன வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால், vijay தலையை எடுத்த காரணத்தினால் அவரை காட்டி பயமுறுத்துவதற்கு இவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே தவிர ராகுல் வந்து ஸ்டாலினை விட மாட்டார். ஏனென்றால் இந்த நாற்பது எம்பிக்கள் என்பது நம்முடைய அண்ணாமலையால் திமுகவுக்கு கிடைத்த வாய்ப்பு, பிஜேபி அண்ணாமலையால். இப்பொழுது காங்கிரஸ் விஜயை காட்டி பயமுறுத்தி கொஞ்சம் இடங்களை கூட கேட்கலாம். இருபத்தைந்து இடத்துக்கு பதிலாக முப்பத்தைந்து இடம், நாற்பது இடம், அதுக்கும் மேலிடம் உதவி செய்ய வேண்டும். அப்படி ஒருவேளை தரவில்லை என்றால் விஜயிடம் போய்விடலாம் என்று முடிவு செய்தால் இந்த இடங்கள் கடைசியாக கூடும். ஆனால் ஸ்டாலினுடைய நாற்பது எம்பிக்கள் தேவை விஜய்க்கு, ராகுலுக்கு. அதனால் அந்த முடிவுக்கு வரமாட்டார்கள். முடிந்த அளவை முண்டி பாருங்கள், இருபத்தைந்து முப்பத்தைந்து ஆக்குங்கள் என்று சொல்வார்கள். ஆக முண்டி பார்த்து விட்டு விஜயை காட்டி நம்ம பிள்ளைக்கு சோறுட்டும் போது தாய் சொல்வார், இந்த பிள்ளை சாப்பிட மறுக்கிறது, விளங்காத பிள்ளையாக இருக்கிறது, செல்வ பெருந்தகை மாதிரி தலைமைக்கு கீழே இயங்குகின்ற பிள்ளை இது, அந்த பிள்ளைக்கு சோறுட்டுறது, இந்த பூச்சாண்டி இருக்கேன் அவங்கள்ட்ட உன்னை தூக்கி கொடுத்துருவேன், இந்த சோத்தை பூச்சாண்டிக்கு போட்டுருவேன், காக்காய்க்கு போட்டுருவேன், அப்புறம் உனக்கு கிடைக்காது, நீ சாப்பிட்ரு, இல்லைன்னா காக்கா சாப்பிட்ரும் என்று சொன்னால், ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்புறம் அது புடிங்கிட்டு போயிருமேன்னு இந்த புள்ள சாப்பிட்ரும். இது ஒரு உத்தி. இப்போ நீ தர்றியா இல்லையா, விஜய்கிட்ட போயிடுவா விஜய்கிட்ட போயிடுவா என்று கேட்பது சில இடங்களை கூட்டி வாங்குவதற்கு. ஆனால் இந்த நசிந்த நிலை காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் போகவே போகாது. இந்த நான் சொன்ன சிதம்பரம் மாதிரியான ஆட்கள் இருக்கின்ற வரையில் இது உருப்படவே உருப்படாது. செல்வ பெருந்தகையெல்லாம் என்ன, paid servant to the D M K government தானே. அவர் மேல் முப்பத்தி எட்டு கிரிமினல் வழக்குகள் இருக்கின்றன. இதெல்லாம் தலை தூக்கி விடும் என்ற அச்சம்தான் அவருக்கு பெரிதாக இருக்குமே தவிர காங்கிரஸ் ஆட்சிக்கு வருகிறது தெருவில் போகிறது, இதை பற்றியெல்லாம் அவருக்கு என்ன கவலை? அவ்வளவு கேவலமாக போய்விட்டது தமிழ்நாட்டு அரசியல். ஆகவே நான் சொல்லுகிறேன், பூச்சாண்டி காட்டுவதற்கு vijay பயன்படுத்தப்படுகிறார். காக்காக்கி போட்டு விடுவேன் என்று சொல்வது போல விஜயிடம் போய் விடுவேன் என்று சொல்வது.
Vijay நம்பிக்கொண்டே இருக்க வேண்டியதான். காக்கா இந்த தூக்கி போட்டுருவா அந்த தாய் என்று கருதி ரெடியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு, கவ்வி கொண்டு போவதற்கு. காக்காய்க்கு அது வரவே வராது. காக்காயை சொல்லி இவனுக்கு பிள்ளைக்கு ஊட்டுவதுதான் அவருடைய கடமை என்பதை போல இது vijay இப்படி பார்த்து கொண்டே இருக்கும். காக்காயினுடைய இடம், ஆ அவன் தூக்கி போட போறா, நம்ம வாயில கவிக்கலாம் என்று காத்திருப்பார். அந்த தாய் போட போவதும் இல்லை, இந்த காக்காய்க்கு உணவு கிடைக்கப் போவதும் இல்லை. Vijay இதோடு உட்கார்ந்து தன்னந்தனியாக நின்று போராடி அதோடு அந்த கட்சி மரணம் வரும்.
இல்ல Vijay தலைமையில கூட்டணி அமையாதாங்க அப்போ?
அவ்வளோ அமையவில்லையே. நியாயமாக இந்த வந்திருக்கிற கூட்டத்தை நான் ஊடுருவி ஊடுருவி பார்ப்பேன். யாராவது பத்து பொதுமக்கள் இருக்கிறார்களா? எல்லாம் பையங்க, சின்ன வயசு பொண்ணுங்க, எல்லாம் துண்டை சுற்றி கொண்டு தப்பி கொண்டு நாட்டியம் ஆடிக்கொண்டு கூச்சலிட்டு கொண்டு தலைவா தலைவா என்று முழங்கி கொண்டு ஒரு காரணமும் இல்லாமல் தன்னுடைய மனதில் ஏற்பட்டிருக்கிற பிம்பத்தினுடைய ஓங்கிய நிலையை மனதில் வைத்து கொண்டு அவர்கள் கூவுகிறார்களே தவிர இவர் வரவில்லை என்றால் தமிழ்நாடு நிலை பெறாது என்ற கருத்தெல்லாம் அவர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவர்களுக்கு புரிகின்ற வயசும் இல்லை, அவர்களுக்கு புரிய வைக்கவும் முடியாது. ஏனென்றால் அவர்கள் திரைப்பட பிம்பம் மட்டுமே தான் அவர்களுக்கு தலைமையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்.
வரக்கூடிய கூட்டத்தெல்லாம் பார்த்துதான் தேர்தல ஒரு கை பாத்திரலாம்.
இல்லை, இந்த கூட்டம் எல்லாமே இந்த துண்டு போட்டு அவருடைய கட்சிக்காரர்கள் நாலு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஒரு மாவட்டத்தில் கொடுக்கிறார்கள். அவர்கள் இவரை ஊர்வலமாக அழைத்து வருகிறேன் சொல்லி இருபதனாயிரம் பேர் போதாதா என்று சொல்கிறேன் நான். இருபதனாயிரம் பேர், முப்பதினாயிரம் பேர், நாற்பதினாயிரம் பேர் போதாதா என்று ஒரு மாநாட்டுக்கு ஒரு ரெண்டு லட்சம் பேர் கொடுக்கிறார்கள். இதிலே ஒரு முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் பேர் கூடினாலே தெருக்களெல்லாம் நிலை குலைந்து விடும். யாரும் நடக்க முடியாது, வியாபாரம் நடக்காது, மனிதர்கள் நடமாட முடியாது, ஆம்புலன்ஸ் வண்டிகள் கூட போக முடியாது. நான் சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு நாள் இந்த மக்கள் எங்களுடைய ஊருக்கு வர வேண்டாம், வந்தால் எங்களுடைய இயல்பு வாழ்க்கை குலைந்து விடுகிறது. ஆகவே நீங்கள் தொலைக்காட்சியிலே பேசுங்கள், அங்கே பார்த்து கொள்கிறோம் என்று சொல்ல போகிறார்கள். பாருங்கள், முப்பது மாவட்டத்துக்கு ஒரு போக போகிறார். இதற்குள் இன்னும் ஒரு நான்கைந்து மாவட்டங்களுக்கு இவர் போகின்ற போதே இத்தகைய நிலை ஏற்படுகிறதா இல்லை? இவர் ஒரே உத்தி தான் வைத்திருக்கிறார். இவருக்கு அந்த கூட்டத்தை வைத்து நிலை குலைந்தது அந்த ஊர் என்று காட்டுவதுதான் தன்னுடைய அரசியல் வலிமை என்று அவர் கருதுகிறார். அது மக்களுக்கு எவ்வளவு பாடுகளை உண்டாக்கும், இது தேவையில்லாமல். அதில் எல்லா கட்சிக்காரனும் இருப்பான், எல்லா சிந்தனை உடையவனும் இருப்பான், அவனெல்லாம் தங்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது என்று நினைப்பான். ஆகவே இவரை வராதே என்று சொல்லுகின்ற நிலைமை ஏற்படும். இதே போக்கை கையாண்டார். ஊர்வலமாக போய் ஊரை நிலைகுலைய வைத்து போ, ஒரு பொட்டலில் பேசு, அந்த மக்கள் உனக்கு எவ்வளவு தூரத்திலிருந்து வருவார்கள் என்று சொல்கிறாய். அந்த பொட்டலில் மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் பத்து மணிக்கு பேசு, காலையில் சாயந்தரம் ஏழு மணிக்கு பேச, அது உன் விருப்பம். ஒவ்வொரு இடத்திற்கும் காலம் தாழ்த்தி போகுது. அப்புறம் போலீஸ் என்ன செய்வான்? நீ கூட்டம் நடக்கிற இடத்தை முடிவு செய்து கொண்டு போலீஸ் வழியாக நீ உள்ளே வந்து விடு.
எதற்கு தொண்டர்களை இங்கே வர சொல்லுகிறாய்? அவர் மீது உள்ள அன்பு பெருகி வழிகிறது, வருகிறார்கள் என்று சொல்கிறாய். ஏன் உனக்கு கூட்டத்தை காட்டுவதன் மூலம்தான் உன்னுடைய அரசியலே இருக்கிறதே தவிர உன்னுடைய கொள்கை நிலைப்பாடுகளில் இல்லை. இருந்தால் நீ சொல்ல மாட்டாய் பிஜேபி திமுக வர வேண்டும் என்று விரும்புகிறான், அதிமுக திமுக வர வேண்டும் என்று விரும்புகிறான் என்று ஒரு காலத்தில் நீ சொல்ல மாட்டாய். ஆகவே நான் முதலிலே சொல்லுகிறேன், உனக்கு வசனம் எழுதியிருக்கிற அந்த முட்டாளை நீயும் மாற்ற வேண்டும். இந்த எதுக்கெடுத்தாலும் மோடி மோடி என்று சொல்லுகின்ற, அதாவது வந்து தொகுதிகள் குறைந்து விட்டால் குறைந்து விடுவதற்கு மோடி தான் காரணம், தொகுதியும் குறைந்து விடுவதற்கு அரசியல் சாசனம் காரணம். புரியுமா உனக்கு? ஒரு ஆள் ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்று நீ என்றைக்கு வைத்தாயோ அரசியல் சாசனத்தில், அன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துக்காரன் எண்பது இடத்தை அப்பொழுதே அடைந்து விட்டான். நீ நாற்பது இடத்தை அடைந்தாய். உன்னுடைய அண்ணாவும் பெரியாரும் அப்பொழுது வந்து நீ குமரி அண்ணா குமரி கோட்டம் எழுதி கொண்டிருந்தார், பெரியார் கடவுளை ஒழித்து கொண்டிருந்தார். ஆகவே அந்த அரசியல் சாசனம் எங்களுக்கு கேடானது என்று சொல்ல அன்றைக்கு அவர்களால் முடியவில்லை. இப்பொழுது ஒரு ஆள் ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்றால் உத்தரப்பிரதேசனுக்கு அவன் சொல்கிறான் எனக்கு அரை மதிப்பு தான் வருகிறது, ஐம்பது ஆண்டுகளாக நிறுத்தி வைத்திருக்கிறாய் என்று சொல்கிறான். அந்த எண்பதிலே நிற்கிறோம் நூற்றி முப்பதுக்கு வருவதற்கு பதிலாக. ஆகவே என்னுடைய வாக்கின் மதிப்பு குறைந்து விட்டது, தமிழ்நாட்டின் வாக்கின் மதிப்பு கூடிவிட்டது. ஒரு ஆள் ஒரு எம்பி, இவனுக்கு ஒரு ஆளுக்கு அரை எம்பி, ஒரு ஆள் ஓட்டு போட்டால் அரை எம்பி, சும்மா ஒரு உத்தேசத்துக்கு சொல்லுகிறேன். ரெண்டு பேர் சேர்ந்து ஒருவனுக்கு ஒருவனை உருவாக்குகிறான், ஒருவனை ஒருவனை உருவாக்குகிறான். ஆகவே இது மாற்ற வேண்டும் என்று இப்பொழுது நீ இன்னொரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்க சொன்னால் உத்தரப்பிரதேசத்துக்காரன் கிளம்புவான். இப்பொழுது அரசியல் சாசனத்தின் அடிப்படையை மாற்றாமல் உன்னால் அதை செய்ய முடியாது. ராகுல் காந்தி உன்னோடு ஒத்து வருவாரா? அந்த ஸ்டாலினுக்கு வசனம் எழுதி கொடுக்கிறான் ஒரு முட்டாள், அந்த முட்டாள் இதை ராகுல் ஒத்துக்கொள்வாரா என்று எப்பொழுதாவது கேட்டானா? அந்த முட்டாள் ஸ்டாலினுக்கு வசனம் எழுதி கொடுக்குற முட்டாள் கேட்டானா? ராகுல் காந்தி இதுக்கு ஆதரவு தெரிவித்திருக்காரா? மோடி என்ன கருத்து வைத்திருக்காரோ அதே கருத்தை தான் ராகுல் வைத்திருக்கிறார். இல்லை அவர்களால் வடநாட்டில் அவருடைய கொடியை பிடிங்கி எரிய வேண்டியதான். இதெல்லாம் பேச மாட்டாய். ஒரு பக்கம் மூடிக்கொள்வாய், மூடிக்கொள்வதை மூட மாட்டார்கள் இவர்கள், மூடாததை போய் மூடுவார்கள். ரொம்ப அசிங்கமான ஸ்டாலின் காலத்து அரசியல், அறிவு குறைவான அறிவு தரமற்ற அரசியல். அதனால்தான் சீமான் போன்றவர்கள் அரசியல் கட்சி தலைவராகிறார்கள், vijay போன்றவர்கள் ஆகிறார்கள். ஆக நிலைமையே மோசமாக போனதற்கு காரணம் மொத்த அறிவு தரமும் விழுந்து விட்டது. சிறந்த விவாதங்கள் நடைபெ நடைபெறுவதில்லை. ஆகவே சிறந்த அறிவு நிலையை நாம் தொடுவதில்லை. நான் சொல்லுகிறேன், அரசியல் சாசனத்தையே மாற்ற நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன் தினமணியில. ஒரு ஆள் ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்று இருப்பதை எண்ணிக்கை அடிப்படையில் நீ கொண்டு வந்தால் என்றைக்கும் உத்தரப்பிரதேச காரணம் பீகார் காரணம் கூடுதலாகத்தான் இருப்பான். நீ பிள்ளை பெருக்குவதை ரெண்டு மடங்காக பெருக்கினால் ஒழிய அப்புறம் எண்ணிக்கையில் தானே, அப்புறம் தமிழ்நாட்டில் அவ்வளவு எண்ணிக்கை இல்லையே. நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேயே சத்தம் போட்டிருக்க வேண்டுமே, எனக்கு என்ன நாற்பது அவனுக்கு என்ன எண்பது என்று கேட்டிருக்க வேண்டுமே. மாநில வாரியாக, இன வாரியாக, மொழி வாரியாக இந்தியா தன்னுடைய அதிகாரத்தை பிரித்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையை உன்னால் ஏற்படுத்த முடியாவிட்டால் உனக்கு வந்து நீட்டு வந்து ஆயிரம் கோடி வரும் என்பதுதான் உன் கவலையை தவிர இதுக்கெல்லாமா போக போற நீ?
மாநில வாரியாக, மொழி வாரியாக, இனவாரியாக இனவாரியாக இந்தியா முழுவதும் சமமான எண்ணிக்கையில் பெற வேண்டும். மாநிலங்கள் தான் அடிப்படையாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு ஆள் ஒரு வாக்கு என்பது அடிப்படையாக இருக்கக்கூடாது என்ற நிலையை உன்னால் ஏற்படுத்த முடியாவிட்டால் இது ஒரு வாக்கு ஒரு மதிப்புக்கும் மாநில வாரியான மொத்த வாக்கு மொத்த பார்லிமெண்ட் இடங்களுக்கும் நடக்கின்ற சண்டை. இந்த இடத்திலிருந்து அந்த இடத்துக்கு போனால் தான் இது நிற்கும். இதுலேயும் ஒரு குறை வரும். தமிழ்நாட்டுக்கும் ஒரே எம்பி எண்ணிக்கை, உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒரே எம்பி எண்ணிக்கை, ஜார்க்கண்டுக்கும் ஒரே எம்பி எண்ணிக்கை, மணிப்பூருக்கும் ஒரே எண்ணிக்கையா என்று கேட்பார்கள். அப்புறம் மாநிலம் என்றால் மாநிலம் தான் என்று வைத்துக் கொள்ள வேண்டியதான். ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறது. விவாதிக்கவே மாட்டீர்கள் மக்களிடம் வந்து. உனக்கு தெரியாது, உன் நீ அரசியல் சாசனத்தினுடைய அட்டையை கூட பார்த்ததில்லை. நான் ஸ்டாலினுக்கும் சொல்லுகிறேன், விஜய்க்கும் சொல்லுகிறேன். அரசியல் சாசனத்தின் அட்டையையாவது பார்த்திருக்கிறீர்களா? முதலமைச்சரும் பார்த்ததில்லை, இந்த எதிர்கட்சி நடத்துகிற விஜயும் பார்த்ததில்லை. எல்லா வசனகர்த்தாக்களுடைய அறிவை சார்ந்தே நீங்கள் இருந்தால் இந்த அறிவு இந்த நிலைக்கு தான் இருக்கும். நான் இதை தினமணி கட்டுரையில் ரொம்ப விரிவாக எழுதியிருக்கிறேன். மோடி கொண்டு வருவதெல்லாம் மோடியா அரசியல் சாசனத்தை எழுதினார், எங்களுடைய இடங்களை மோடி குறைக்க பார்க்கிறார் குறைக்க பார்க்கிறார் என்று சொல்லி புத்தி இருந்தால் பேசுவாயா? அரசியல் சாசனம் குறைக்கிறது. அரசியல் சாசனத்தை அம்பேத்கர் எழுதினார். அரசியல் நிர்ணய சபை அதை விவாதித்து அதுக்கு வாக்களித்தது. அம்பேத்கர் எழுதினார் என்பதற்காக அது வாக்களிக்காது, சிந்தித்து அது வாக்களித்தது. அது அரசியல் சட்டத்தில் இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்றால் அரசியல் சாசனத்தின் அடிப்படையை மாற்ற வேண்டும். இப்பொழுது நீ இன்னும் ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு தள்ளு என்றால், இப்பொழுதே ஐம்பது ஆண்டுகள் தள்ளி எங்களுடைய வாக்கு மதிப்பற்று விட்டது, இன்னும் ஒரு இருபத்தைந்து ஆண்டு தள்ளப்பட மாட்டேன் என்று உத்தரப்பிரதேசக்காரன் சொல்லுவான். அது வரும்போது சொல்லுகிறேன் நான். அப்புறம் என்ன பண்ணுவாய் நீ? ராகுல் காந்தி சொல்லுவார், இதையே நீ பேசி கொண்டிருந்தால் நான் ஊபியிலே நிற்க முடியாது, நீ முதல்ல வெளியே புறப்படு, நீனும் என்ன அந்த அவனை சேர்த்துக்க என்று சொல்லுவார். vijay vijay வந்தால் சேர்த்துக்க, இல்லைன்னா சீமானை சேர்த்துக்குன்னு அரசியல் நடத்த, உன்னோட சேர்ந்து நான் அரசியல் நடத்த முடியாது என்று சொல்வார். பேசுவேன், உன்னுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற ஆள் ஒத்துக்கொள்கிறானா இந்த கொள்கையை என்று பேசுவேன் பார்ப்போம்.